நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறை ஒரு புதிய முயற்சியை கையாண்டிருக்காங்க. அந்த முயற்சி என்ன, இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன கிடைக்கப் போகுது? பொதுவாகவே சுற்றுலா என்றாலே மாற்றுத்திறனாளிகளுக்கு கசப்பானது தான். ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் பெரும்பகுதி சுற்றுலா போகிறதே கிடையாது. அப்போ அதிலும் குறிப்பாக ஒரு சிலர் சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் நீங்கள் செய்யணும், தமிழக அரசு செய்யணும், தமிழ்நாடுடைய சுற்றுலாத்துறை செய்யணும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு சொல்வதற்காக தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். வாங்க அந்த காணொலிக்குள்ளே போவோம். நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆசியாவிலேயே முதல் பணக்கார கடவுள் திருப்பதி ஏழுமலையான். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இரண்டாவது பணக்கார கடவுள் பழனி முருகன். இன்றைக்கு பழனிக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறாங்க. இப்படி வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய சங்கம் தொடர்ச்சியாக போராடி கொண்டு ஒரு பக்கம் வந்தாலும் கூட சில பேர் பழனியிலேருந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு, திருமலைக்கு போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக வந்து தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறை சார்பில் பழனியிலிருந்து திருமலைக்கு அதை மேலேயே போய் தரிசனம் முடிச்சுட்டு வர்றது, அவங்களுக்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்வதற்காக ஒரு பேருந்தானது தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறையின் சார்பில் விடப்பட்டிருக்கு. கடந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி பழனியில் நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களாலும் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் முன்னிலையில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐபி செந்தில்குமார் அவர்கள் மூவரும் சேர்ந்து இணைந்து கொடியசைத்து இந்த பேருந்தை துவக்கி வைத்தார்கள். இந்த பேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக பழனியிலேருந்து திருப்பதிக்கு இந்த பேருந்தானது போகுது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு எட்டு மணிக்கு பழனியிலேருந்து புறப்பட்டு திண்டுக்கல் வழியாக சனிக்கிழமை காலையில் ராணிப்பேட்டைக்கு போயிடுது. ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹோட்டல் தமிழ்நாட்டில் அங்கே தங்கி சுற்றுலா பயணிகள் குளிக்கிறது, சாப்பிட்றது, மற்ற விஷயங்கள்லாம் தயார் செஞ்சுட்டு அங்கேருந்து திருப்பதிக்கு சுற்றுலா போகிறாங்க. திருப்பதிக்கு போனதுக்கப்புறம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் சார்பில் தேவஸ்தானத்தில் அவங்களே சிறப்பு அனுமதி வாங்கிடுறாங்க. வாங்கி விரைவு தரிசன அடிப்படையில் அந்த அனுமதி சீட்டின் மூலமாக இந்த பேருந்தில் போகக்கூடிய சுற்றுலா பயணிகள் நேராக போய் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் தமிழ்நாடு அரசனுடைய சுற்றுலா போ சுற்றுலாத்துறை செய்திருக்கிறது.
இந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அனைவருக்கும் ஒரு லட்டு கொடுக்குறாங்க. தரிசனம் முடிஞ்சு திருப்பி வரும்போது மதிய உணவுக்கு பின்னாடி திருச்சானூர் சென்று பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்த பிறகு ராணிப்பேட்டைக்கு திரும்ப வந்து அங்கே ஹோட்டல் தமிழ்நாடு உணவகத்தில் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அங்கிருந்து திரும்ப பஸ்ஸு கிளம்பி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பழனி வந்தடைவதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கு. இதுதான் இந்த பஸ்ஸுடைய சுற்றுலா வழிகாட்டி. இப்படி போகக்கூடிய இந்த சுற்றுலா பயணத்திற்கான கட்டணமாக குழந்தைகளுக்கு நாலாயிரத்து அறநூறு ரூபாயும் பெரியவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. சனிக்கிழமை மூணு வேளை உணவும் சிறப்பு தரிசன கட்டணம் இவை எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய திருப்பதி சுற்றுலா பயண திட்டத்திற்கு முன்பதிவு செய்வதற்கு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய இணையதளத்தில் நேரடியாகவும் முன்பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இன்னும் விவரங்கள் நமக்கு வேணும், தமிழ்நாடு திருப்பதி சுற்றுலா போகிற சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல்கள் வேணும் அப்படின்னா தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய தொலைபேசி எண்களான ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று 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 அப்படிங்கிற எண்கள்லையும், திரும்ப சொல்கிறேன், ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று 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 அப்படிங்கிற எண்களையும், ஜீரோ நாலு நாலு இரண்டு ஐந்து மூன்று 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 ஆறு மூணு ஜீரோ நான்கு நான்கு இருபத்தைந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு என்கிற எண்கள்லையும், அல்லது ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நான்கு இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படிங்கிற எண்கள்லையும் நீங்கள் இந்த பேருந்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்தும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்திலிருந்தும் தமிழ்நாடு அரசிடமிருந்தும் உத்தரவு வந்திருக்கு. இதில் என்னங்க மாற்றுத்திறனாளி பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, இதுக்கு அதுக்கு என்ன இருக்குது, எந்த மாற்றுத்திறனாளி போக போகிறாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் ஒரு அணியில் நாம் இணைக்க முடியாது. பணம் இருக்கிற மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, கடவுள் மறுப்பாளர் இருப்பாங்க. எல்லா விதமான மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்த வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் இதில் நாம் என்ன கோரிக்கை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்முடைய அமைச்சர்கிட்ட அப்போவே நான் நேரடியாக இந்த துவக்க விழாவின் போது அந்த பேருந்து புறப்படுகிற போது நான் அங்கே இருந்தேன். அப்போ உடனடியாக நேரடியாக நான் அவர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி வந்து ஐயாயிரம் ரூபாய் என்பது கூடுதல் கட்டணமாக தெரிகிறது, அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதில் சிறப்பு சலுகை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் இல்லை, பொதுவாகவே ஆன்மீகம் அப்படின்னு வந்தாலே ஆன்மீக குறிப்பாக மற்ற சுற்றுலாவுக்கு கூட எல்லோரும் வருவாங்க. ஆன்மீக சுற்றுலாவை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் ஐம்பது வயது கடந்தவர்கள் தான் இந்த ஆன்மீக சுற்றுலாவுக்கு வருவாங்க. அப்படி இருக்கிற போது இந்த பஸ்ஸினுடைய பேருந்தினுடைய படிக்கட்டினுடைய உயரம் என்பது ரொம்ப மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் உயரத்தை குறைவாகவும் அல்லது உயரத்தை குறைக்க முடியல அப்படின்னா ஒரு ஸ்டூல் வச்சாவது அவங்களை மேலே ஏற்றுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள்ட்ட நான் நேரடியாக நான் சொன்னேன். உடனடியாக அவரும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனே ஸ்டூல் போட சொன்னார். ஸ்டூல் உடனே போட்டாங்க. அதே மாதிரி வந்து கட்டணத்தை குறைப்பதற்கு இது இது வந்து என்னுடைய துறை கிடையாது, இது சுற்றுலாத்துறை என்பதால் நீங்கள் ஒரு கடிதம் கொடுங்கள், நாங்கள் அதை வந்து தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய அமைச்சருக்கு நான் அனுப்பிச்சு இதன் மூலிமா அதிகாரிகள்கிட்ட பேசி மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த அளவுக்கு குறைவான கட்டணத்தில் அவர்களை அழைத்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நண்பர்களே, பழனியிலிருந்து திருப்பதிக்கு வாரம் ஒரு முறை ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பேருந்தை பற்றிய முழுமையான தகவல்களை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு தகவல்களையும் தொடர்ந்து நம்ம பேசுவோம். இந்த செய்தியை மற்றவங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சேனல் மாற்றுத்திறனாளி அனைவரும் பார்க்க வேண்டிய சேனலாக மாறுகிற வரை, மாற்றுத்திறனாளியுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தீர்க்கப்படும் வரை நாம் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.